Audio Jungle. Audio Jungle.
பெற்றோர்கள் ஊக்கத்தால் மின்சாரத்தை கண்டுபிடித்த தாமஸ் ஆல்வா எடிசன் மிக சிறந்த விஞ்ஞானியாக உருவானது போல் பெற்றோர்கள் மாணவர்களை ஊக்கப்படுத்தி படிக்க வைக்க வேண்டும். அறம் செய்ய விரும்பு என்ற ஔவையார் வாக்கிற்கு இணங்க மாணவர்கள் விரும்பி படித்தால் சாதிக்கலாம். திரும்ப திரும்ப படித்தால் வெற்றி எளிது என்று மயிலாடுதுறையில் நடைபெற்ற நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்வுக்கு படி உயர்கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சியில் மாணவர்களிடம் தன்னம்பிக்கையை ஏற்படுத்தி மாணவர்களின் வழிகாட்டியாக பெற்றோர்கள் விளங்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி அறிவுரை வழங்கினார். மயிலாடுதுறை தர்மபுர ஆதீனம் கலைக்கல்லூரியில் மாவட்டத்தில் பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்று உயர்கல்வி நிறுவனங்களில் சேராத, பதிவு செய்யாத மாணவ மாணவிகள் மேற்கொண்டு உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்ந்து படிக்க வழிவகை செய்யும் விதமாக நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்வுக்கு படி உயர்கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தலைமையில் நடைபெற்றது. இதில் பத்து, பதினொன்று, பனிரெண்டாம் வகுப்புகளில் தோல்வியடைந்த மாணவர்களை வரவழைத்து அவர்களை தேர்வில் வெற்றி பெறுவதற்கு சிறப்பு வகுப்புகள் நடத்தி உயர்கல்வி படிக்க நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி பேசுகையில், மாணவர்கள் பாடப்புத்தகத்தில் படித்ததை எழுதுவதுதான் தேர்வு. பாடப்புத்தகங்களில் இருந்துதான் கேள்விகள் கேட்கப்படுகின்றன. நினைவாற்றல் குறைவாக உள்ளவர்கள், நினைவாற்றலை உபயோகப்படுத்தாதவர்கள் தேர்வில் தோல்வியடைகின்றனர். திரும்ப திரும்ப படித்தால் எளிதாக வெற்றியடையலாம். மாணவர்கள் தேர்வில் வெற்றி பெற எளிமையான முறையில் கேள்வி பதில் தயாரித்து அளிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நன்றாக படிக்க வேண்டும். மாணவர்கள் உயர்கல்வி படிக்க சிரமப்படுபவர்களுக்கு கல்விக் கடன் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பெற்றோர்கள் மாணவர்களை ஊக்கப்படுத்தி படிக்க வைக்க வேண்டும். மின்சாரத்தை கண்டுபிடித்த தாமஸ் ஆல்வா எடிசன் படிப்பதற்கே தகுதி இல்லை என்று வெளியேற்றப்பட்டவர். உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்ட போதும் பெற்றோர்கள் ஊக்குவிப்பால் தன்னம்பிக்கையுடன் முயன்று அறிவியல் விஞ்ஞானியாகி சாதனை படைத்தவர். பெற்றோர்கள் அரசின் கல்வி திட்டங்களை பயன்படுத்தி அனைத்து மாணவர்களும் குறைந்த அளவாக கல்லூரி படிப்பு படித்தால்தான் எதிர்காலத்தில் சமுதாயத்தில் சக மனிதர்களை எதிர்கொள்ள முடியும். அறம் செய்ய விரும்பு என்று ஔவையார் சொன்னது போல் விரும்பி படிக்க வேண்டும். விரும்பி படித்தால் மூளை வளர்ச்சி அடையும், ஞாபகத்திறன் அதிகரிக்கும் என்றார். உயர்கல்விக்கு வழிகாட்டும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள அரங்கங்களுக்கு சென்று பார்வையிட்டு அரசின் கல்வி திட்டங்களை தெரிந்து கொண்டு மாணவர்கள் பயன்பெற வேண்டும் என்றார்.
News one தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.